இதில் கண்டிப்பாக அதில் அரசியல் பேசலை. கதைன்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் கதை இல்லை. ஆடியன்ஸுக்கு அடுத்து ட்விஸ்ட்டுன்னா தெரியாமல் வர்றதுக்கு பார்த்தா ட்விஸ்ட்டு, அடுத்து இதுதான் வரப்போகுதுங்கிறது அவங்க ஆடியன்ஸ்க்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுறாங்க. அந்த ட்விஸ்ட்டுன்னு நினச்சி அவங்க வச்சிருக்கிறாங்க.
மகனே அப்பாவுக்கு எதிராக கொலை பண்றதுங்கிறது ஒரு வேலிடான லாஜிக் இல்லைங்கிறீங்க.
ஆமாம், வெளியில லாஜிக் கிடையாது. வேற ஒருத்தர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக வந்து எப்படி கொலை பண்ண வருவான்? அதுக்காக அவனை ட்ரெயின் பண்ணாங்கன்னு சொன்னான். என்னதான் ட்ரெயின் பண்ணாலும் கூட அது எப்படி இது வந்து எம்ஜிஆர் காலத்துல இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. கிளைமேக்ஸ் அப்பா அப்படிம்பாங்க, நீ என் பையனா
இவர் வருவாரு, இவர் வருவாரு, உங்களை நம்ப முடியாத வில்லன் கேரக்டர்ல ஒரு முக்கியமான ஒருத்தர் வருவாரு.
பார்த்துக்காருன்னு அது அதுக்கு கவுண்டர் கொடுப்பாரு சிவகார்த்திகேயன். நீங்கள் வெளியில் உங்களுக்கு நிறையா வேலை இருக்கு, நீங்கள் அதை பாருங்க, நான் இது இதை பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அப்போ நான் சினிமாவில் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அரசியலை பாருங்கன்றது ஒரு
குறிப்பா அஜித் ரசிகர்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்கேன் வருங்க.
மங்காத்தாவுடைய பிஜிஎம் அங்கங்கே இருக்குது.
வணக்கண்ணா.
வணக்கம்.
கோட் படம் வரத்துக்கு முன்னாடியே பெரிய ஹைப் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இது மாதிரி இந்த முக்கியமான கேரக்டர் இவங்க வருவாங்க இவங்க வருவாங்க, ரொம்ப சீக்கிரட்டாக அந்த படத்தை பற்றியே வந்துகிட்டு இருந்துச்சு. பெரிய எதிர்பார்ப்புகள். கட்சி தொடங்கினதுக்கு அப்புறம் முதல் முறை இந்த படம் வந்திருக்குது. ரொம்ப எதிர்ப்பு, ரொம்ப ஹைப்பாக இருந்துச்சு. இந்த படம் எப்படி இருக்கு? ஏன்னா வெளியில் ரிவ்யூஸ் பொறுத்தவரை ரெண்டு வகைகளில் சொல்கிறாங்க. உங்கள் பார்வையில் கோட் படம் எப்படி இருக்கு?
இதில் கண்டிப்பாக அதில் அரசியல் பேசலை. இது ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவியாக பண்ணியிருக்கிறாரு. கதைன்னு பார்த்தா பெருசாக ஒன்றும் கதை இல்லை. தமிழ் சினிமாவில் பார்த்து பழகி போன ஆத பெரும் கலை பழைய கதை தான் இந்த கதை. ஒரு ஒரு ஒன்லைனில் சொன்னோம் அப்படின்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருப்பார் இல்லையா, அதுக்குள்ளே ஸ்குவாடுன்னு மாற்றிருக்காங்க. ஒரு இன்டெலிஜென்ஸ் இன்வெஸ்டிகேஷன் ஸ்குவாடு. அதில் ஒரு வில்லன் கேங்கை பிடிக்க போகிறாரு. அவர் ஒரு இது வில்லன் கேங் வந்து ஒரு ஆக்சிடென்ட்டில் குடும்பம் பலியாயிருது. அதுக்கு ரிவெஞ்ச் வாங்குறது, பழி வாங்குறதுக்காக இவருடைய குழந்தையை இறந்து போனது மாதிரி காமிச்சு தூக்கிட்டு போய் எடுத்து வளர்த்து இவரை இவருக்கு நேராக விரோதியாக உருவாக்கி வளர்க்குறார். இதுதான் கதை, என்ன நடந்துச்சுங்கிறது. டெக்னிக்கல் வைஸாக படத்தில் ஒரு அஞ்சாறு ஃபைட் சீன்ஸ் எடுத்துருக்காங்க. லாஜிக் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃபைட்லாம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, ரொம்ப பிரில்லியண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் அந்த மாதிரியான ஒரு சேசிங், ஃபைட்டிங் அந்த மாதிரி விஷயங்கள் போகும், பெருசாக போர் அடிக்கல. செகண்ட் ஹாஃபில் தான் கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. செகண்ட் ஹாஃபில் கதை சொல்ல ஆரம்பித்தோடனே அந்த ட்விஸ்ட்டுன்னு நினச்சி அவங்க வச்சிருக்கிறாங்க நிறைய விஷயங்கள். பட் எல்லாமே அது ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சிச்சு. அது அடுத்து என்ன நடக்க போகுது, இதான் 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 இதாங்கிறது மாதிரி இது மாதிரி ஒரு ஒரு பழைய ஃபார்மட்டுலான ஒரு ஸ்கிரிப்ட் தான், பெருசாக ஒன்றும் இல்லை. முதல் பாதி ஓகே, ரெண்டாம் பாதி உங்களால் தாங்கவே முடியாத அளவுக்கு இருக்குது படம். மற்றபடி yuvan shankar raja அவருடைய வேலையை வழக்கம் போல் சிறப்பாகவே செஞ்சிருக்கிறாரு. டெக்னிக்கல் வைஸ் படம் நல்லாவே இருக்குது. டிஏஜிங்கில் வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்லா வந்திருக்கு, ஓரளவுக்கு பெருசாக நெகட்டிவ் இல்லை. மற்றபடி வெங்கட் பிரபுவில் வந்து எப்படின்னா ஒரு ரீயூனியன் மாதிரி பிரபுதேவா, பிரசாந்த், லைலா, ஸ்னேகா எல்லாம் பழைய ஸ்டூடெண்ட்லாம் ஒன்று சேர்ந்த மாதிரி எல்லாரும் ரீயூனியன் இருக்காங்க. அப்புறம் மற்றபடி பிரபுதேவாவுடைய கேங்கில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இந்த படத்துலையும் இருக்கிறாங்க. இதுதான் அந்த படத்தினுடைய கதை ஒன்லைன். மூணு மணி நேரம் ஓடுது படம்.
பெருசாக வந்து காமெடியோ அது மாதிரினா சின்ன சின்ன காமெடியில் அங்கங்கே பிரபுதா வந்து வெங்கட் பிரபுடைய காமெடி இருக்கும். மற்றபடி படம் இதுதான், இந்த ஓவராலாக இதுதான் படத்தில்.
இல்லை, அதான் செகண்ட் பார்ட் வந்து நீங்கள் நம்ப முடியாத ட்விஸ்ட் இருக்கும், கிளைமேக்ஸ்லாம் நீங்கள் தாங்க எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் இந்த படத்தில் எந்த அளவுக்கு இருந்திருக்குது?
அவங்க ட்விஸ்ட்டுன்னு நினச்சி சொல்லியிருக்காங்க, அது எல்லாருக்குமே ஆடியன்ஸ் தெரியும். ஆடியன்ஸுக்கு அடுத்து ட்விஸ்ட்டுன்னா தெரியாமல் வர்றதுக்கு பார்த்தா ட்விஸ்ட்டு, இப்போ அடுத்து இதுதான் வரப்போகுதுங்கிறது அவங்க ஆடியன்ஸ்க்கு ஓரளவுக்கு கெஸ் பண்ணிடுறாங்க. இது அந்த ஃபார்மெட்டுங்கிறது பழசு. படம்னு பார்த்தா நம்ம நம்ம கூட இருக்க வில்லனாக இருப்பான், தான் பெத்த பிள்ளை வந்து வீட்டில் உட்காந்துட்டு தான் அப்பாவுக்கு எதிராக வேலை பார்த்து இதெல்லாம் வந்து நம்ம நிறையா பார்த்து பழக்கப்பட்ட ஒரு கதை. லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையா இருக்குது. அதாவது இவர் வந்து ஒரு படத்துடைய மெயின் பாயிண்ட் சொல்கிறேன். இவர் ஃபேமிலியோட பிக்னிக்கு போயிருக்கார், தாய்லாந்துக்கு போகிறார். அங்கே ஒரு அசைன்மெண்ட்டுக்காகவும் போயிருக்கார், ஒரு ஒரு இன்வெஸ்டிகேஷனுக்காகவும் போகிறார். அதே நேரத்தில் இதான் போகிறார். அங்கே தான் ஒரு வெளி ஒரு வில்லன் கேங் வந்து என்ன பண்ணுறாங்க, இவர் பழி வாங்குறதுக்காக இவர் பையனை கடத்திட்டு போய் அந்த பையன் வந்து ஆக்சிடென்ட்டில் இறந்து போன மாதிரி காமிக்கிறாங்க. இவர்கிட்ட வந்து அந்த பையன் இறந்து போனோன்னு சொல்கிறாங்க. இவர் உடனே அழுதுட்டு அங்கேருந்து பேங்க்லேருந்து கிளம்பி வந்துடுறார், ஸ்குவாட்லேருந்து வெளியே போயிடுறாரு. அந்த பையனை தான் அவங்க எடுத்து வளர்த்து இவருக்கு எதிராக கொண்டு வர்றாங்க. இதுதான் கதை. ரெண்டு எல்லாமே விஜய் தான். அப்படிங்கும்போது ஒரு போலீஸ் ஸ்குவாடில் இருக்கிற ஒரு ஆஃபீஸர் தான் பையன் இறஞ்சி போயிட்டாருன்னு சொல்லி கொடுத்தோன்னே எப்படி நம்புவார்? கதையுடைய பாயிண்ட் அதுதான். இவர் ஒரு இன்டர்நேஷனல் ஸ்குவாடு, இந்தியாவில் நடக்கக்கூடிய பல குற்றங்களை வெளிநாடுகளை தேடி கண்டுபிடிச்சி பல டெரரிஸ்ட் கும்பலை வந்து க கண்டுபிடிக்கக்கூடிய முக்கியமான ஒரு போஸ்டில் இருக்காரு. அவருக்கு அவர் பையன் இறந்து போனார்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாடியை கொண்டு வந்து காட்டுறானுங்க. இவர் அதை நம்பி அழுதுட்டு வந்துடுறாரு. கடைசியில் பார்த்தா அந்த பையன் தான் இவருக்கு எதிராக வளர்த்து கொண்டு வர்றான். அப்படிங்கும் போது ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு அந்த சந்தேகம் வந்திருக்காதா? பேசிக்கான ஒரு போலீஸ் ஆஃபீஸருக்கு சந்தேகம் வந்திருக்கும், நம்ம பையனா இல்லையா? அது ஒரு லாஜிக் மிஸ்டேக்கு. அப்புறம் ரெண்டாவது என்னதான் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆள் வந்து எடுத்து அஞ்சு வருஷம் நாலஞ்சு வயசு வரைக்கும் அவங்க வளர்க்குறாங்க. அதுக்கு பிறகு தான் அவங்க அவர் எடுத்துகிட்டு போகிறாரு. அவங்க அப்பாவுக்கு எதிராக அவரை வந்து உருவாக்கி கொண்டு வந்தாலும் கூட இந்த மூர்க்கமாக ஒரு வில்லன் மாதிரி பெற்ற அப்பாவை கொலை பண்ணுறதுக்கு, தங்கச்சியை கொலை பண்ணுறதுக்கு, லவ் பண்ணணுன்னு அதுக்கு பொண்ணை கொலை பண்ணுறதுக்கு அதுக்கு சில ரீஜிக் வச்சு லாஜிக் வச்சுருக்காங்க. அவன் அந்த மாதிரி மனசை வந்து மறத்து போகிறது மாதிரி பண்ணுறதுக்கு சில வேலைகள்லாம் செஞ்சாங்க. அவனுக்கு ஒன் மண்ணு மட்டும்தான் மனசில் இருக்க மாதிரி அவனை பிச்சை எடுக்க விட்டாங்க. அவங்க முன்னாடி நிறையா கொலைகள் பண்ணாங்க அப்படின்னு இந்த பயத்தை போக்குறதுக்காக பண்ணாங்கன்னு லாஜிக்காக வச்சுருந்தாங்க. என்னதான் லாஜிக்காக இருந்தாலும் வந்து ஒரு பெத்த தாயை கொலை பண்ணுறதுக்கு துடிக்கிறான், பெத்த அப்பாவை கொலை பண்ணுறதுக்கு துடிக்கிறான், தங்கச்சியை கொலை பண்ணுறதுக்கு துடிக்கிறான், கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் இருக்காங்க அவங்க எல்லாத்தையும் கொலை பண்ணுறதுக்கு துடிக்கிறான். அப்படிங்கும்போது லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையா இருக்குது. மற்றபடி பாட்டு வெளியில் கேட்குறது,
வேலிடா இல்லைன்றீங்களா? அதாவது ஹீரோவோ ஹீரோவோ இன்னொரு ஹீரோ, அதாவது ரெண்டு விஜய் இருக்கிறாங்க, மகனே அப்பாவுக்கு எதிராக கொலை பண்றதுங்கிறது ஒரு வேலிடான லாஜிக் இல்லைங்கிறீங்க.
ஆமாம், வெளியில லாஜிக் கிடையாது. வேற ஒருத்தர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக வந்து எப்படி கொலை பண்ண வருவான்?
ம்.
அதுக்காக அவனை ட்ரெயின் பண்ணாங்கன்னு சொன்னான். என்னதான் ட்ரெயின் பண்ணாலும் கூட அது எப்படி வரும்? கரெக்ட் லாஜிக் எப்படி கரெக்டாக வரும்? அப்போ இவன் அந்த பையனை கடத்தி கொண்டு போனதுலேயே லாஜிக் மிஸ்டேக். வெளிநாட்டில் இப்போ அவன் பேங்காங்கில் அவனை கடத்திட்டு போயிட்டாங்க. பார்த்தா அவன் மாஸ்கோவில் ரஷ்யாவில் அந்த பையனை இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. அப்போ பேங்காங்கில் இருந்த பையன் ரஷ்யாவுக்கு எப்படி போனான்? அந்த பையன் செத்து போனதா பேங்காங் ரெக்கார்டு இருக்குது, எப்படி அவனை கொண்டு போனாங்க அப்படிங்கிற விஷயம்லாம் இருக்குது. அது நீங்கள் இப்போ தப்பாக க கடத்தி கொண்டு போயிருக்கலாம், இல்லை அதை மிஸ்யூஸ் பண்ணி அவனை கொண்டு போயிருக்கலாம். அதாவது அது ஒரு கதை கொஞ்சம் பார்த்தா அந்த பையன் வந்து அங்கே அங்கே இருக்கிறான். அங்கே வந்து ரஷ்யா மாஸ்கோவில் வந்து அப்பாவை பார்க்க வர்றான், அப்பா அந்த மீடி வர்றான், அந்த மாதிரி நிறைய கதைகள் சொல்கிறாங்க. லாஜிக் வைஸ் பார்த்தா ஏகப்பட்ட ஓட்டைகள். கதைன்னு பார்த்தா ஒரு பழைய பாந்தாரா கதை தான். தமிழ் சினிமாவில் இது மாதிரி ஒரு நூறு படம் வந்திருக்கும். தங்கப்பதக்கமாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஜயகாந்த் படம் நிறைய படங்கள்லாம் வந்திருக்கு. இது வந்து எம்ஜிஆர் காலத்து இந்த மாதிரியான படங்கள்லாம் இருக்குது. கிளைமேக்ஸ் அப்பா அப்படிம்பாங்க, நீ என் பையனா ஒரு தழும்பு பார்த்து கண்டுபிடிச்சிதாங்க, அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் ஆரம்பத்துலேயே ஓப்பன் பண்ணிட்டு பையன் அப்பாங்கிற மாதிரி இந்த மாதிரி லாஜிக் மிஸ்டேக்ஸ் நிறையா இருக்குது. கதை பெருசாக இல்லை. இன்ட்ரோல் வரைக்கும் கதையை ஓரளவுக்கு அந்த கொண்டு போயிட்டாங்க. அப்புறம் அஞ்சு பா அஞ்சு பாட்டு, ஒரு ஆறு ஃபைட்டு, சேசிங்கு, இதை வச்சே ஒரு படத்தை கொண்டு வந்து வர முடியும்னு நம்பி நம்பியிருக்காங்க. டெக்னிக்கலாக
இல்லை, அதான் இந்த படத்தை பற்றி சொல்லும்போது கதைகள் புதுமையாக இல்லை, லாஜிக் மிஸ்ஸிங் இதெல்லாம் தான் அந்த படத்தில் முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயமே. இவர் வருவார், இவர் வருவார், உங்களை நம்ப முடியாத வில்லன் கேரக்டரில் ஒரு முக்கியமான ஒருத்தர் வருவார் அப்படின்றதான் முக்கியமாக சொல்லப்பட்டாங்க. அப்படி இந்த படத்தில் இவங்க சொல்லப்பட்ட அளவில் இருக்கக்கூடியவங்கலாம் இந்த படத்தில் யார் வந்திருக்கிறா?
விஜயகாந்த் ஓப்பனிங் சீனில் விஜயகாந்த் இருக்கார். அது ஒரு ஒரு நிமிஷம் ஒன்றரை நிமிஷம் வர்றாரு. அது அதுக்கு மேலே இல்லை. ஒரு போலீஸ் ஆஃபீஸராகவே வர்றார். பழைய போலீஸ் ஆஃபீஸர் கேப்டன் பிரபாகரனில் பார்த்த மாதிரி யங் விஜயகாந்த் ஸ்க்ரீனில் பார்க்கலாம். அது பெரிய, அது நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் முன்னாடி போயிட்டா அந்த சீன் போயிடும். ஓப்பனிங்லேயே அந்த சீன் இருக்குது, அது வராரு. ஒரு சின்ன ரோல் வந்து சிவகார்த்திகேயன் பண்ணியிருக்கார் படத்தில். சிவகார்த்திகேயன் வந்து ஒரு ஒரு வில்லன் குரூப்பை வந்து விஜய் வந்து அடித்து கட்டி வச்சுட்டு ஒரு லாக் போட்டு விஜய் சிவகார்த்திகேயன் கொடுத்து நீ இதை பார்த்துக்க அப்படிம்பாரு. உங்களுக்கு வெளியில் நிறைய வேலை இருக்குது, நான் இதை நான் பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அதாவது இங்கே அரசியலுக்கு போயிட்டீங்க, சினிமா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறது தான்.
அந்த மெசேஜை கொடுக்குறாரா சிவகார்த்திகேயனுக்கு?
ஆமாம் ஆமாம் ஆ சிவகார்த்திகேயன் பார்த்துக்காருன்னு அது அதுக்கு கவுண்டர் கொடுப்பாரு சிவகார்த்திகேயன்.
ஆ
நீங்கள் வெளியில் உங்களுக்கு நிறையா வேலை இருக்குது, நீங்கள் அதை பாருங்க, நான் இது இதை பார்த்துக்கிறேன் அப்படிம்பாரு. அப்போ நான் சினிமாவில் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் அரசியலை பாருங்கன்றது ஒரு ஒரு பர்பஸாகவே சொல்லியிருக்காங்க. அது ஒரு ஒரு சீன் வர்றாரு. மற்றபடி ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் மாதிரி இருக்குது, அங்கே ஒரு ஃபைட் சீன் கான்ஸ் இருக்குது எண்டில். அதில் டோனி வர்றாரு. அங்கன்னா டோனினா கேரக்டராக வர மாட்டார், அங்கே ஒரு கிரவுண்டில் விளையாடுற மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் காட்டுவாங்க. அது வேறு ஏதாவது ஸ்க்ரீனில் மேட்ச் பண்ணாங்களா இல்லை இங்கே பண்ணாங்களான்னு தெரில. அந்த மாதிரியான ஒரு சீ சீக்வன்ஸு. மற்றபடி விஜய் ரசிகர்களுக்கு அவங்க கொஞ்சம் படம் பிடிக்கும் ஓரளவுக்கு. ஏன்னா லாஜிக் கீஜிலாம் பார்க்க மாட்டாங்க. போனோமா ஒரு நாலு பாட்டு இருக்குது, ஒரு ஆறு ஃபைட் இருக்குது, ரெண்டு மூணு பஞ்ச் டைலாக் இருக்குது. விஜய் மூணு கேரக்டராக ரெண்டு கேரக்டராக பார்க்குறோம், மூணு கெட்டப்பில் பார்க்குறோம், டிஐஜிங்கிற ஒரு ஃபார்மெட்டில் பார்க்குறோம் அப்படிங்கிறத வந்துடுவாங்க. இன்ட்ரோலுக்கு பிறகு படம் ரொம்ப தொய்வாக இருக்கும்.
இல்லை, அதான் இந்தோ இப்போ நீங்களே சொன்னீங்கல்ல, சிவகார்த்திகேயனை எனக்கு வெளியில வேலை இருக்கு, இனிமேலே நீ பார்த்துக்கோ அப்படின்றதுக்குல சிவகார்த்திகேயனுக்கு இந்த இடத்த விஜய் கொண்டு வரதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது venkat prabhu. Venkat பிரபுவும் சிவகார்த்திகேயனும் அடுத்த படம் பண்ணுறாங்க. அதுக்கு அடுத்த படத்தினுடைய ஹீரோ முழுக்க முழுக்க இவருடைய ஆசையை venkat prabhu சொல்லியிருக்காரு. venkat prabhu அதை விஜய்கிட்ட கன்வே பண்ணியிருக்காரு. விஜய் சரி ஓகே அப்படின்னு ஒத்துக்கிட்டார் அந்த விஷயத்துக்கு.
சரி, அதான் இப்போ இன்னொரு விஷயம், இந்த படத்துல அஜித் அவர்களுடைய சில விஷயங்களும் இந்த படத்துல வருது, குறியீடா வருதுன்றாங்க. அதாவது அந்த மகன் கேரக்டர் வந்து அவர் வந்து அஜித் ரசிகர் அப்படின்றதெல்லாம் வருது. ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே பார்த்துருக்கோம், அஜித் விஜய் சண்டைங்கிறது நம்ம பல இடங்கள்ல பார்த்துருக்குறோம். இப்போ அதை தாண்டி தல ரசிகன் அப்படின்ற மாதிரியெல்லாம் மகன் கேரக்டர் வருது. இந்த இடத்துல அஜித் அவர்களை உயர்த்தி காட்டின மாதிரிலாம் வருது இல்லை, இது எப்படி பார்க்கறது?
இல்லை, அதை ரெண்டு விதமாக எடுத்துக்கணும். அந்த பொண்ணுகிட்ட கேட்பார் விஜய் தன்னுடைய மகள்கிட்ட கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் கேட்பார். அந்த கிரவுண்டில் கிரவுண்டில் வந்து தோனி விளையாண்டுட்டு இருப்பார். நீ தலை ரசிகரா, யார் ரசிகர் அப்படின்னா தலை ரசிகருங்கும். அது ரெண்டு அர்த்தமாக எடுத்துக்கலாம். நீங்கள் தோனியாவும் எடுத்துக்கலாம், அஜித்தாவும் எடுத்துக்கலாம்.
இல்லை தலை ரசிகர் அப்படின்றது அந்த இன்னொரு பக்கம் குறிப்பாக அஜித் அவருடைய வாய்ஸுகள் வரும் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
இல்லை, அது மாதிரிலாம் இல்லை, அது மாதிரிலாம் படத்தில் இல்லை.
குறிப்பாக அஜித் ரசிகர்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்குன்னு தானே வருங்க.
மங்காத்தாவுடைய பிஜிஎம் அங்கங்கே இருக்குது, ஒரு சில இடங்களில் யூஸ் பண்ணிருப்பாங்க.
இல்லை venkat prabhu அஜித் ரசிகர்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்குங்க, அப்போ இந்த தலை அதுவாக தானே இருக்கும்.
ஆமாம், தலைன்னு சொல்லிருக்கிறதுனால ரெண்டு தான் நீங்கள் எடுத்துக்கலாம். கிரிக்கெட் டோனியாவும் எடுத்துக்கலாம், இல்லை உங்களுக்கு அந்த தலையாவும் எடுத்துக்கலாம்.
இல்லை தலை ரசிகர் அப்படின்னு விஜய் சொல்ற மாதிரிலாம் சொல்றாரு.
ஆமாம், பொண்ணு விஜயுடைய பொண்ணே தலை ரசிகைன்னு சொல்கிறோம் அப்படிங்கிறது அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
அது ரசிகர்களை சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணுறதுக்காக வச்சப்பட்ட விஷயம். ஆனால் சின்ன சின்ன இடங்களில் போகிற வழியில் ஒரு சின்ன சின்ன இன்ட்டு மாதிரி கொடுத்துருக்காங்க வழியே முழு முழுசாக படத்தில் அந்த மாதிரி ஆனால் இல்லை.
சரி, இப்போ இந்த படத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, விஜய் அவர்களுடைய என்டர்டைன்மெண்ட் மூவி படங்கள் எப்படி இருக்கிறதுங்கிறது ஒரு வழக்கமான அந்த மசாலா மூவிஸ் அந்த மாதிரி இருந்தாலும் அரசியல் கட்சி தொடர்ந்ததுக்கு அப்புறம் வந்தக்கூடிய ஒரு படம். எனவே அரசியலாக ஏதாவது ஒரு பஞ்ச் டைலாக்ஸ் இருக்கும், ஏதாவது டைலாக் அங்கங்கே இருக்கும், இதுங்கிறது ரொம்ப எதிர்பார்த்தாங்க. இது எதுவுமே இல்லை அப்படின்றீங்க. அப்போ இது இதை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு ஒன்று, இதுக்கு பின்னாடி இருக்க ஏதாவது காரணங்கள்மா?
இல்லை, இந்த படம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போயிட்டு இருக்க பிறகு தான் அவர் ஆரம்பிச்சார் அரசியல் கட்சி. ஆல்ரெடி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் தானே. இப்போ சினிமா வேறு அரசியல் வேறு பார்ப்போம்னு நினைக்கிறேன். அதில் வேறு பெருசாக ஒன்றும் லாஜிக்கலாக ஒன்று படம் ஆரம்பிக்க ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் முடிஞ்ச பிறகு தான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சார். அந்த படத்தில் பெருசாக இல்லை. ஒருவேளை மேபி அடுத்த படத்தில் அரசியல் ரீதியான தாக்கங்கள் இருக்கலாம். இந்த படத்தில் இல்லை, அந்த மாதிரி பெருசாக இல்லை.
இல்லை அதுக்கு பின்னாடி ஏதாவது அச்சங்கள், ஏதாவது காரணங்கள் இருக்கும், ஏதாவது நெருக்கடிகள் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் விஜய்க்குள்ள இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை அப்படி இல்லை. அந்த படம் ஆரம்பிக்கிறப்ப ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் போனப்போ தான் கட்சி ஆரம்பிக்கிறார். அப்படி ஆல்ரெடி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட் தானே, அதனால் அதை தேவையில்லாமல் திணிக்கல.
ம் ம் இந்த கோட் மூவியை வச்சு தான் அடுத்து மாநாடு கணக்கெல்லாம் வைக்கிறாங்க. ஏன்னா கோட் மூவிக்கு முன்னாடியே நம்ம கொடி அறிமுகப்படுத்தினா கட்சி கொடியை வந்து கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் தேட்டர்களுக்கு வெளியே அதெல்லாம் வேலை செஞ்சிருக்கா? அது கட்சிகள் மத்தியில் எப்படி அந்த கட்சி அது வேலை செஞ்சிருக்காங்களா?
இல்லை, ரசிகர்கள் பெருசாக கொண்டாடுறாங்க, தேவை நிறைய டான்ஸ் ஆடுறாங்க. விஜயினுடைய அந்த பாட்டு வர்றப்ப உற்சாகமாக இருக்காங்க. அவங்களுக்கு ப ஓரளவுக்கு பெரிய சாட்டிஸ்ஃபேக்ஷன் உள்ள படம் தான் அது. காமன் ஆடியன்ஸ்க்கு மற்ற க ரெகுலராக படம் பார்க்கக்கூடியவங்களுக்கு ஃபஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்துருவாங்க. செகண்ட் ஹாஃபில் அவங்களால கொஞ்சம்
இல்லை அந்த அரசியல் ரீதியாக இந்த படத்தை பயன்படுத்தணும் அப்படின்னு யோசிச்சாங்கல்ல அவங்களுடைய கட்சி நபர்கள், அதாவது க தேட்டருக்கு வெளியே இருக்கும்போது கொடிகளை நீங்கள் காட்டணும் அப்படின்ற மாதிரிலாம் கொண்டு வந்தாங்கல்ல, இது அரசியல் ரீதியாக இது ஏதாவது ஒரு வகையில் கோத்துக்கிற மாதிரி பயன்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது.
இல்லை. அது மாதிரி எந்த சீனுமே இல்லை படத்தில். எந்த மாதிரி சீனோ டயலாகோ எதுவுமே இல்லை.
இல்லை அதான் இப்படி கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் ஒரு குறியீடாக கூட ஒரு ஒரு டைலாக்ஸ் கூட இல்லைங்கிறது ஏன்னு ஒரு கேள்வி கேள்வி இருக்கு.
ஆல்ரெடி எழுதப்பட்ட ஸ்கிரிப்ட், அது தேவையில்லாமல் திணிக்க வேணாம்னு நினைக்கிறாரு. ஒருவேளை அடுத்த படங்களில் அது முழுக்க முழுக்க அரசியல் பேசக்கூடிய படமாக இருக்கலாம்.
ம்
ஹெச் வினோத் பண்ணுற படத்துக்கு அரசியல் பேசக்கூடிய படம்
ம் இப்போ இன்னொரு பக்கம் விசிகாவினுடைய எம்பி ரவிக்குமார் அவர்கள் இந்த கோட் அப்படிங்கிற பேரே வந்து ஒரு மாற்றத்திற்கு ஆனது இல்லை அப்படின்றதே ஒரு சனாதனம் தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேரை வந்து விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை. அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லியிருக்கிறாரு. அது ஒரு திரைப்படம், அந்த திரைப்படத்துக்கு அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறதுக்காக அந்த பேர் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம பெருசாக எடுத்து என்ன செய்ய, படம் வந்துருச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, சென்சார் பண்ணிட்டாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க, அந்த படத்தை அக்செப்ட் பண்ணிட்டாங்க, படம் தேட்டருக்கு வந்துருச்சு. இனி வந்து அதை வந்து நம்ம எப்படி அதை வந்து நம்ம சொல்ல முடியும்?
ம்
அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது ஒரு தவறான விஷயமா இருந்திருக்கு, அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இன்னொருத்தர் கூட, ஒரு கவிஞர் கூட அந்த படத்துக்கு தமிழ் படுத்தி எழுதியிருந்தார். அந்த great of great greatest all time அப்படின்னு போடுற விஷயத்துக்கு தமிழ் என்ன சொல்லுவோம் அப்படின்னு ஒரு தூய தமிழில் ஒருத்தர் கொடுத்தாங்க. ஆளாளுக்கு அவங்க ஒன்று சொல்கிறாங்க, இது சனாதன தர்மத்தை குறிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு விசிகா எம்பி ரவிக்குமார் சொல்லியிருந்தாலும் கூட படம் வந்துருச்சு, சென்சார் ஆயிடுச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி சொல்லியிருந்தா கூட ஏதாவது அவங்க மாற்றுறதுக்கு வாய்ப்பு, இனி ஒன்றும் செய்ய முடியாது.
சார், அதான் இன்னொரு பக்கம் இந்த படம் வந்து ஆயிரம் கோடி, ஆயிரத்தி ஐநூறு கோடி, சில பேர் மூவாயிரம் கோடி அளவுக்குலாம் இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் அடிக்கும் அப்படின்றாங்க. என்ன கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆறாயிரம் தேட்டர் ஐயாயிரம் தேட்டருக்கு மேலே இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அளவுக்கு ஒரு பிளாக் பஸ்டரை இந்த படம் கொடுக்குமா?
கொடுக்கும். உங்கள் தேட்டர் அதிகமாக போக போக உங்களுக்கு கலெக்ஷன் இருக்குது. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க எந்த தேட்டர்லையும் டிக்கெட் கிடையாது, ஆல்மோஸ்ட் போயிடுச்சு.
ம்
படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு, அரசியல் கட்சி ஆரம்பித்த பிறகு வரக்கூடிய படம் அப்படின்னு. அதனால் ஆயிரம் கோடிங்கிறத அவங்க ஈஸியாக பண்ணிடுவாங்க. ஐயாயிரம் கோடிங்கெல்லாம் கிடையாது, ஆயிரம் கோடி தான் அவங்க டார்கெட்டு. ஆயிரம் கோடி அப்புறம் ஈஸியாக ரீச் பண்ணிடுவாங்க.
சரி, அப்போ நீங்கள் சொன்னீங்களே இப்போ சென்னையில் வந்து மூன்று நாட்களுக்கு எங்கேயுமே டிக்கெட் இல்லை அப்படிங்கிறது, இதெல்லாம் இயற்கையாக நடக்கிறதா? அதாவது ரசிகர்கள் தான் இது பண்ணியிருக்காங்களா, அல்லது திரையரங்குகளே ஃபுல்லாக அது லாக் பண்ணிட்டு வெளியில் விற்கப்படுவதா ஒரு டாக் இருக்கா? அந்த மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, தேட்டர் ஃபுல்லாக ஏறுது. ரசிகர்கள் தான் பெரும்பாலும், அந்த விஜய் ரசிகர்கள் தான் ஆண் பெண் கூட்டம் கூட்டமாக வர்றாங்க, தேட்டரில் ஆடுறாங்க, விசில் அடிக்கிறாங்க. அந்த மாதிரி விஜயினுடைய ரசிகர் தான். இதில் வந்து மறைமுகப்படுத்தி ஒன்றும் பண்ணுறதுக்கு இடம் இல்லை.
இல்லை, என்ன சொல்கிறாங்கன்னா திரையரங்கில் அந்த டிக்கெட் எல்லாம் வந்து ஃபுல்லாக இவங்க லாக் பண்ணி வச்சுட்டு அதை வெளியில் பிளாக்காக அதிக விற்ப அதிக விலைக்கு விற்கப்படுறது அப்படின்றாங்கல்ல, இது இது இதில் ஏதாவது நடக்க வாய்ப்பு இருக்கா?
இப்போ எல்லாமே ஆன்லைன் தான் இருந்துச்சுல்ல, அது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. இப்போ அந்த மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு ஆன்லைனில் வந்துருச்சு.
ம்
இந்த மாதிரியான பெரிய படங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவாகவே ஃபுல்லாகிடும். அது மாதிரி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம் சார், அது அப்போ இந்த படங்களை பொறுத்தவரையும் நிர்ணயிக்கப்பட்ட விலையை காட்டிலும் அதிக விலைக்கு விற்கப்பட்டிருக்குது. அந்த ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். இப்போ வந்து அவர் படங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட அதிகமாக தான் டிக்கெட் சேல் ஆகிருக்கு. இதை விஷயத்த ஒரு விமர்சனங்களாகவும் வைக்கப்படுது பலராலும். இந்த விஷயத்தை எப்படி பார்க்கறது?
இல்லை, அவர் கண்டிப்பாக அதை பற்றி பேசணும்.
ம்.
ஏன்னா வந்து அவரை அபிமானமாக நினைக்கக்கூடிய ரசிகர்கள், அவர் நம்பி தேட்டருக்கு வரக்கூடிய ஆட்களை வந்து அவங்க பாக்கெட்லேயே கை வச்சு எடுக்கிற மாதிரி தான். நூறுரூவா அதிகபட்சம் நூற்றி ஐம்பது ரூபான்றது விற்கலாம் மொழி, இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கிராமங்கள் தோறும் கூட இன்றைக்கி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவாய்க்கு டிக்கெட் விற்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து விஜய் பேசணும். அவரை நம்பி அவருடைய அவருக்காக என்னாலும் செய்யலாம்னு நினச்சி வரக்கூடிய அந்த ரசிகர்களுடைய பாக்கெட்டில் கையை வைக்கிற மாதிரியான விஷயம். அது விஜய் பேசணும். ஆனால் படம் வந்துருச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சு, ஆனால் மூணு நாளைக்கு புக் ஆயிடுச்சு அப்படிங்கும்போது இனி பேச மாட்டார். அடுத்த வர்ற படங்களுக்காக பேசுகிறாரான்னு பார்க்கணும்.